Friday morning school leave விட்டதுலேருந்து ஃபுல்லாகவே ரொட்டீன் எல்லாம் சேஞ்ச் ஆகியாச்சு. காலையில் எந்திக்கிறதும் லேட்டு, தூங்குறது லேட்டு, அப்படி தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இன்றைக்கும் எந்திக்கிறதுக்கு டென் ஓ கிளாக் ஆகியாச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சதுமே விண்டோலாம் ஓப்பன் பண்ணி போட்டுட்டு காஃபி எல்லாமே போட்டு குடிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் போனதுக்கப்புறமா லிவிங் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு கொஞ்சம் அயலை மீன், அப்புறம் இறால், அப்புறம் துண்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு எங்களுக்கு தாராளமாக காணும். நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறால் வந்து கிரேவி ஆட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க எந்திக்கிறதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணியாச்சும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக க்ளீன் பண்ணி முடிக்கவும் அவங்க எந்திரிச்சிட்டாங்க. அவ்வளோ க்ளீன் பண்ணதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் மீதி வந்துருச்சு. சரி, அவங்களுக்கு காஃபி எல்லாமே கொடுத்துட்டு அப்புறம் என்னோட கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கிரேவி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அயன் பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ் வேலியிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. சமைக்கிறதுக்காகட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. இது நான் வாங்கினதுலே ரொம்ப சூப்பரான பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். என்னோட coupon code style twelve use பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் மதியம் சூப்பராக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்படி தான் டே போச்சு.